ஆரோக்கிய சிந்தனை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம இருதயத்தில் ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனைக்கு தீர்வு தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து ஹார்ட் அட்டாக்கை தடுக்கக்கூடிய ஒரு முத்திரை போட்டிருக்கோம். அதோடு சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹார்ட்ல வந்து அட்டாக் அப்படிங்கிறத தாண்டி நிறைய பேர் இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட இருதயத்தில் வந்து பிளாக் இருக்குங்க, இத்தனை பர்சன்டேஜ், ஒரு 30% இருக்குங்க, இல்லை 50% இருக்குங்க இப்படின்னு வந்து நீங்கள் செக் பண்ணீங்க அப்படின்னா நம்ம டாக்டர் சொல்கிறத நீங்கள் நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த பிளாக் அப்படிங்கிறத வந்து நம்ம இயற்கையாக எப்படியாவது சரிப்படுத்த முடியுமா அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ அதற்கான ஒரு அற்புதமான முத்திரை தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான முத்திரை தாங்க இது. ஸோ அது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது இப்போ நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா உங்களோட ரைட் ஹேண்ட் இருக்கு இல்லைங்களா, ரைட் ஹேண்ட் அப்படி வச்சுட்டு நம்ம லெஃப்ட் ஹேண்டோட கட்டை விரலை வந்து இதுக்கு நடுவில் இப்படி வச்சுக்கணும். இது நடுவில் வச்சுட்டு இந்த கட்டை விரல் வலது கையோட கட்டை விரலால் இதை எப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வலது கையோட 4 விரலை எடுத்து இதோட இப்படி வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு இந்த இடது கை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடது கையை வந்து இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி இப்படி க்ளோஸ் பண்ணிக்கணும். இதை எடுத்து அப்படியே உங்களோட வலது தொடை மேலே அப்படியே வச்சுக்கணும். இதுதாங்க பொசிஷன். இன்னொரு டைம் நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களோட வலது கையோட உள்ளங்கையில் இடது கை கட்டை விரலை இந்த மாதிரி வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வலது கையோட கட்டை விரலால் இதை எப்படி க்ளோஸ் பண்ணணும். அப்புறம் இந்த 4 விரல் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட ரைட் ஹேண்டோட 4 விரலை இப்படி க்ளோஸ் பண்ணணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் பார்த்தீங்கன்னா நம்மளோட இடது கை இருக்கு இல்லைங்களா, அதோட இந்த 4 விரலோட நெகமும் தெரியாமல் இப்படி க்ளோஸ் பண்ணிடணும். க்ளோஸ் பண்ணி இந்த வந்து ஹோலும் தெரியாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடணும். இதுதாங்க வந்து பொசிஷன். இதை அப்படியே எடுத்து உங்களோட வலது தொடை மேலே இந்த மாதிரி வச்சுக்கணும். இந்த முத்திரை பேர் வந்து முடிச்சு முத்திரை. ஸோ இதோட பொசிஷனிங் இப்போ நம்ம பார்த்துட்டோம், எப்படி பண்ணுறோங்கிறத பார்த்துட்டோம். ஸோ இதோட பெனிஃபிட்ஸ் என்ன அப்படின்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மளோட ஹார்ட்டில் வந்து நம்மளோட கொழுப்பு சேர்றதுனால, நம்மளோட லைஃப் ஸ்டைல் டிசார்டர்னால, நம்மளோட ஃபுட்டுனால நிறைய வந்து பிளாக்கேஜஸ் ஏற்படுறதுக்கான இப்போ வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது மாதிரி பிளாக்கேஜஸ் ஏற்பட்டுட்டும் இருக்குது. ஸோ அதை தடுக்கணும்னாலும் நம்ம இந்த முத்திரையை பண்ணுறது மூலமாக ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸாகவும் நம்ம பண்ணிக்க முடியும். ஆல்ரெடி பிளாக்கேஜஸ் இருந்தவங்களுக்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்ம செஞ்சுக்கிட்டே வரப்போ, இந்த முத்திரையை நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வரப்போ கண்டிப்பாக அதுலேருந்து வந்து நல்ல ஒரு ரெக்கவரி கிடைக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த முத்திரை எனக்கு வேலை செய்யுதா இல்லையா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கும் ஒரு டிப்ஸ் இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணி உங்கள் கையை வந்து இந்த மாதிரி வைக்கிறீங்க இல்லையா, ஸோ வச்சுட்டு ஒரு 2 to 3 minutes நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் கைகள் ஃபுல்லாகவே ஒரு துடிப்பை நீங்கள் உணர முடியும். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது எப்படி இருக்கும் அப்படின்னா உங்கள் ஹார்ட்டையே தூக்கி நீங்கள் கையில் வச்சுக்கிட்டிங்கன்னா எந்த மாதிரி ஒரு பீட் இருக்குமோ உங்களோட இதயத்தை உங்கள் கைகளில் உணர முடியும். அப்படி நீங்கள் உணர்ந்தீங்கனாலே அந்த முத்திரை ரொம்ப அற்புதமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்றது அர்த்தம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த முத்திரையை பண்ணிட்டு நீங்கள் அந்த ஹார்ட் பீட்டை உணர்ந்தீங்களா அப்படிங்கிறது நீங்கள் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா நான் செஞ்சு எனக்கு கண்டிப்பாக அந்த ஹார்ட் பீட் வந்து உணர்ந்தேன். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முடிச்சு முத்திரையை நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்ப சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த உள்ளங்கை ஃபுல்லாகவே நிறைய வேர்க்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா நம்மளோட முத்திரை வேலை செய்யுது அப்படிங்கிறதுக்காக இன்னொரு ஒரு நல்ல அறிகுறியும் அந்த மாதிரி வேர்க்கிறது தான். ஸோ அந்த மாதிரி வந்தாலும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அதோட டிஸ்கன்டினியூ பண்ணிவிட்டு அடுத்து நீங்கள் ஈவினிங் அந்த இன்னொரு செஷனில் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த முத்திரை எத்தனை நிமிஷம் மேடம் செய்யணும் அப்படின்னா 20 மினிட்ஸ் மினிமம் செய்யுங்க, 30 மினிட்ஸ் மேக்ஸிமம் செய்யுங்க. இதை வந்து நீங்கள் காலையிலையும் மாலையும் வந்து ஒரு 15 15 மினிட்ஸை நீங்கள் பிரித்து கூட செய்யலாம். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், ஆரோக்கிய தகவல்கள், முத்திரைகள் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட இந்த பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதற்கான வீடியோ உங்களுக்கு காத்துட்ருக்கு. நன்றி.